இருக்கிறேன்.
எண்ணெய் ஊற்றிருக்கீங்களா?
ஆமாம், பிரிஞ்சி செய்ய போகிறேன்.
ம்.
இதோ பட்டை, லவங்கம், ஏலக்காய்.
ம். பிரிந்தியா?
ஆ, பிரிஞ்சி. இதோ வெங்காயம், தக்காளி, இதோ ஒரே ஒரு பச்சை மிளகா, இந்த கருவேப்பிலை வச்சுக்கிறேன், இந்த இஞ்சி பூண்டு வச்சுக்கிறேன்.
பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டா?
ம் பேஸ்ட்டு. இதோ மிளகாத்தூள், மஞ்சத்தூள் வச்சுக்கிறேன், ரவுடி கரம் மசாலா தூள் வச்சுக்கிறேன். இது தீந்து போக்கு.
வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போட்டுங்களா?
ஆமாப்பா, போட்டுட்டேன். இந்த பாருப்பா, இஞ்சி பூண்டு போடுறேன்.
ம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டா?
ஆமாம், கொஞ்சம் வதங்கட்டும்.
நல்லா வதங்கட்டுமா?
ம் வதங்கட்டும்.
தக்காளி போடுறீங்களா?
ஆ, தக்காளி போடுறேன். இந்த கருவேப்பிலையும் போடுறேன்.
கருவேப்பிலை.
கொஞ்சம் வதங்கட்டும்.
ம்.
இந்த பாருப்பா, ஒரு கிளாஸ் அரிசி தான், அதனால கொஞ்சமாக செய்ய போகிறோம்.
ம். கல் உப்பா?
கல் உப்பு போட்டுக்கிறேன்.
ம்.
இந்த இந்த மிளகாத்தூளும் போட்டுறேன். கொஞ்சோண்டு நெய் ஊற்றிடலாம்.
ம்.
ஒரு கொஞ்சோண்டு நெய்.
நெய்.
நல்லா வதங்கிடுச்சு.
ம்.
இப்போ நம்ம இதை தூக்கி இந்த கொஞ்சம் சாப்பாடு இருக்குது, அதில் ஊற்றிடலாம்.
ம். ம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிருக்கீங்களா?
ஆமாப்பா, அது அது குக்கரில் ஊற்றிடலாம்.
ம்.
அதை எடுத்து குக்கரில் ஊற்றிடலாம். இந்த குக்கரில் கொஞ்சம் சாப்பாடு இருக்குது, அப்படியே ஊற்றிடுறோம்.
ம்.
சொப்பில் ஒரு கிளாஸ் அரிசிக்கு இந்த ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கிறோம்.
ம்.
அதில் கொதிக்கிட்டோம், அரிசி போடலாம்.
ம். ம். ம்.
அதில் ரெண்டு சாப்பாடு இருக்குது. கொதிக்குதுப்பா, அரிசி போட்டுடலாம்.
ம்.
ஒரு ஒரு கிளாஸ் அரிசி தான்.
ம்.
ஒரு கிளாஸ் அரிசி, ஒரே ஒரு புடி அரிசி போட்டிருக்கிறோம். இப்போ நம்ம உப்பு பார்த்துக்கலாம், கரெக்டாகுதா, நம்ம போட்ட உப்பு கரெக்டாகுதான்னு பார்த்துக்கலாம். கொஞ்சம் கம்மியாக இருக்குதுப்பா, போட்டுக்கலாம்.
ம்.
இது பாரு,
ம்.
போதும், கலக்கிடலாம். இதை அப்படியே விட்டு ரெண்டு விசில் வந்து ஆஃப் பண்ணி காட்டலாம்.
ம்.
இந்த வா பிரிஞ்சி சாதம் செய்திருக்கிறோம். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அடிங்க, எங்களுக்கும் ஆதரவு கொடுங்க. வணக்கம், பாய். வாங்க சாப்பிட்லாம், எல்லாரும் சாப்பிட்லாம். தண்ணி பார்ப்பா. வாங்க, இந்த குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சிருக்கிறோம்.
குடிக்க தண்ணியும் இருக்குது. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.
வாங்க. நான் போட்ட ஒ- ஒரு கிளாஸ் அரிசியும் ஒரு புடி அரிசி போட்டேன்.
ம்
இரண்டு பேர் சாப்பிட்லாம் அந்த சாப்பாடு.
ம்
கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் இருந்தது அதுலேயே.
ம்
ரெண்டு பேர் சாப்பிட்லாம், தாராளமாக ரெண்டு பேர் சாப்பிட்லாம்.
ம்.
வாங்க.